ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை ஈந்தி நிலம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வலோகனாம் பிசேபரோயினாம் நிதேஸ்வர வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நம. வணக்கம். நான் பொன் லோகநாதன் ஜோதிடர், கொடுமுடியிலிருந்து பேசுகிறேன். நாம் இன்றைய தினம் ஒரு முக்கியமான சப்ஜெக்டை பற்றி பார்க்க போகிறோம். மிகவும் சென்சிட்டிவான சப்ஜெக்ட்டும் கூட. அதனால் வந்து இதை கொஞ்சம் கவனமாக ஆராய்ந்து இதை வந்து ஒரு முடிவுக்கு வரணும். தயவுசெய்து இதை நான் ஒரு ஒரு புரிதலுக்காகத்தான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு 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 புதிதாக ஒரு பையனை பார்க்கும்போது, ஒரு திருமண பொருத்தம் பார்க்கும்போது இது ஒரு பேருதவியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு இதுக்காகத்தான் இது சொல்கிறோம். ஏன்னா இந்த வந்து நீங்கள் அப்படியே எடுத்துக்கிட்டு அதை வந்து கடைசியில் வந்து ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திக்கக்கூடாது. அதனால் வந்து இது ஒரு முக்கியமான சென்சிட்டிவான சப்ஜெக்ட் தான். அதனால் இது அப்படியே வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு தவறாக எடுத்துக்காமல் இதை ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து ஆய்வு செய்து இது அப்படித்தானா அப்படிங்கிறத உறுதி செஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணணும். அது நான் ஜோதிட விதியை மட்டும்தான் சொல்கிறேன். அதனால் இந்த விதியை வந்து நீங்கள் பொருத்தி பார்த்து இதில் அதுக்குண்டான திசாபுத்திகள்லாம் நடக்குதான்னு பார்த்து தான் நீங்கள் இதை உறுதி செய்யணும். யாரும் தவறாக பயன்படுத்திடாதீங்க அப்படிங்கிற ஒரு முன்னுரையோடு தான் இதை நான் சொல்கிறேன். அந்த வகையில் இது என்ன அப்படின்னா, அதாவது இந்த இது என்னென்னா அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் ராகு பகவான் பலம் பெற்றிருந்து ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதிகள் பாவ கிரகங்களின் வர்க்கங்களில் ஏறியிருந்து அந்த அந்த கிரகங்களை சனி பார்த்திருந்து, அந்த பாவ கிரகங்களில் ஏறின ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சனி பார்த்திருந்து குருவும் சுக்கிரனும் இணைந்து கேந்திரங்களில் இருந்தால் அந்த ஜாதகர் பெற்ற மகளையே பெண்டாள நினைக்கும் சண்டாளனாவான் அப்படிங்கிறது தான் இந்த இதனுடைய கருத்து. அதாவது இதுதான் இதனுடைய ஜோதிட விதி. எனவே இந்த மாதிரியான, ஏன்னா இதில் என்ன அப்படின்னா, லக்கணத்தில் ராகு இருந்து பலம் பெற்றால் லக்கணம் கெட்டு போயிடுது. 5 9ஆம் அதிபதியும் வந்து பாவவர்க்கம் ஏறி அவர்களை சனி பார்த்துட்டா 5 9 கெட்டுருது. அப்போ அவன் மனம் கெடுது, அவனுடைய குணம் கெடுது, எல்லாமே கெட்டுருது. அதே சமயத்தில் வந்து குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் சுபர்கள் அப்படிங்கிறதுனால அவர்கள் கேந்திரங்களில் பல இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால அவர்கள் ரெண்டு பேரும் இணையிறது தப்புங்கிறது தப்பு. இணைந்து கேந்திரங்களில் இருந்தால் தான் இது நடக்கும். வேறு மாதிரி இருந்தால் இது நடக்கிறதுக்கான வாய்ப்பில்லை. இது ஒரு முக்கியமான ஜோதிட நூலில் தான் நான் எடுத்து பேசுகிறேன். தயவுசெய்து இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் நீங்கள் கொஞ்சம் அந்த ஜாதகத்தை ரொம்ப அலசி ஆராய்ந்து ஒரு ஜோதிடத்தை, நல்ல ஜோதிடத்தை கொடுத்து அலசி ஆராய்ந்து அதன் பிறகு நீங்கள் ஒரு திருமண பொருத்தம் பார்க்குறதோ இதெல்லாம் பண்ணலாம். ஏன்னா இந்த காலத்தில் நிறைய இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறதுனால இதை நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. இது ஒரு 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 வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முன்னுரையாக தான் இதை நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது ஒரு என்னத்துக்குன்னா அப்படின்னா ஒரு எச்சரிக்கைக்காகத்தான் அதை சொல்லியிருக்கிறோம். தயவுசெய்து இதை யாரும் தவறாக பயன்படுத்திட வேண்டாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.